வாழ்க வளமுடன். ஒரு மனிதன் ஓய்வில்லாமல் உழைக்கக்கூடாது, அரைகுறையாக தூங்கக்கூடாது, நிம்மதி இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல் வாழக்கூடாது. இது மூன்று தான் முக்கியமான தேவை மனிதனுக்கு. 24 மணி நேரம் 3 எட்டாக பிரித்து கொள்ளுங்கள். 8 மணி நேரம் அயராது நல்லா உழைக்க வேண்டும். அதுபோல் 8 மணி நேரம் நல்ல தூங்க வேண்டும். பிறகு 8 மணி நேரம் மனதுக்கு பிடித்தபடி சந்தோஷமாக இருக்க வேண்டும். அந்த 8 மணி நேரம் அவன் சந்தோஷமாக வாழ்கிறானே வாழ்க்கை, அதுதான் வாழ்க்கைக்கு எடுத்துக்காட்டாகும், சந்தோஷத்தின் வெளிப்பாடாகும். சும்மா வாழ்வோம் எதுவோ சும்மா காலப்போக்கில் வாழ்ந்துட்டு நம்ம போயிடுவோம்னு சொல்லி அப்படி வாழவே கூடாது. அப்படி வாழ்ந்தால் அது வாழ்க்கையே அல்ல. இதை முதலில் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். வணக்கம்.